மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை மிகவும் தரம் தாழ்ந்து விமர்சித்த பாஜக வேட்பாளரும் கொல்கத்தா உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதியுமான அபிஜித் கங்கோபாத்யாய்க்கு ஒரு நாள் பிரச்சாரம் செய்ய தடை விதித்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியான அபிஜித் கங்கோபாத்யாய் மேற்கு வங்க மாநிலம் தாம்லுக் தொகுதியில் பாஜக வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த மாதம் 25ஆம் தேதி இங்கு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. கடந்த 15ஆம் தேதி மால்டியா என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசிய அபிஜித், மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை மிகவும் தரம் தாழ்ந்த வகையில் விமர்சித்து பேசியது சர்ச்சையை கிளப்பியது. அபிஜித் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அவரிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிய தேர்தல் ஆணையம் அவர் அளித்த விளக்கத்தை நேற்று பரிசீலித்தது. அபிஜித் கங்கோபாத்யாய் கூறிய கருத்துக்கள் கண்ணியமற்றவை என்று தேர்தல் ஆணையம் கண்டித்துள்ளது. அத்துடன் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியிருப்பதோடு மம்தாவை அவமதிக்கும் நோக்கில் அபிஜித் விமர்சனம் செய்திருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இனி தரம் தாழ்ந்த வகையில் தனிப்பட்ட தாக்குதல் நடத்தக்கூடாது என்று எச்சரித்திருக்கும் தேர்தல் ஆணையம் ஒரு நாள் முழுக்க பிரச்சாரம் செய்ய அபிஜித் கங்கோபாத்யாய்க்கு தடையும் விதித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.